Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கோல்டு ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் ஒரு சாரி. ஏன்னு பார்த்தீங்கன்னா மத்தியானம் வந்து வீடியோ பண்ண முடியல, ரொம்ப டயர்டாக இருந்தது. ப்ளஸ் வந்துட்டு ரொம்ப வேலை ஜாஸ்தி. ப்ளஸ் வந்து இப்போ தான் ரொம்ப டயர்டாக இருக்குது. அப்போ வந்து என்னாச்சுன்னா அங்கேயே வந்து டவரும் கிடைக்கல. நான் வந்து லைவ் போட்டாலும் வந்துட்டு ஸ்டெக் ஆகி தான் வரும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்துட்டு வீடியோ பண்ண முடியல என்னால். அதான் வந்து சாயந்தரமே வந்துட்டு நைட் வந்து சீக்கிரமாக போட்டுடலாம் அப்படின்னு. ஏன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது, இதுக்கு மேலே வந்துட்டு தூங்காமல் இருக்க முடியாது. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இவ்வளோ சீக்கிரமாக வந்து லைவ்ல வந்துட்டேன். இதுக்கும் ஒரு சாரி, ஓகேங்களா. சரி, நாளைக்கு கோல்டோட ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு கோல்டு ப்ரைஸில் ஒரு அப் இருக்கிறதுக்கான சான்சஸ் தாங்க இருக்குது. ஏன்னா ஏன் அப் இருக்குன்னா, நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு எண்பத்தி ஏழு ரூபா முப்பது காசு ஆயிருக்கு. அதனால வந்துட்டு நாளைக்கு கோல்டோட ப்ரைஸில் இன்க்ரீஸ் ஆக தான் வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு கோல்டோட ப்ரைஸில் ரேட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அது எப்படி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருபது ரூபாயில வந்துட்டு ஒரு ஐம்பது ரூபா இல்லைன்னா ஒரு எழுபது ரூபா வரைக்கும் ஏறதுக்கு, ஐம்பது ரூபா வரைக்கும் ஏறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து அங்கேயே தான் இருக்குது. நேற்று யூஎஸ் டாலர்ஸில் என்ன இருந்ததோ அதே ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்துட்டு என்னென்னா ஐஎன்ஆர் மட்டும் ஒரு முப்பது பைசாக்கு மேலே வீக் ஆயிருக்கு. அதனால என்னன்னா ஒரு இருபது ரூபா இல்லைன்னா பத்து ரூபாயில இருந்துட்டு ஒரு ஐம்பது ரூபா இல்லைன்னா அறுபது ரூபா வரைக்கும் ஏறும். இல்லை அப்படின்னா மார்க்கெட் கொஞ்சம் இறங்குனுச்சுன்னா அந்த இது வந்து டேலி ஆகி அதே ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி இரநூத்தி முப்பது. சில்வரோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்துட்டு நூற்றி இருபத்தி ஆறு ரூபா, ஒரு ரூபா மட்டும் ஏறி இருந்தது, ஓகேங்களா. அதனால வந்துட்டு நாளைக்கு நூற்றி இருபத்தி ஏழுக்கு சில்வர் போகிறதுக்கு பாசிபிள் இருக்குது. ஏன்னா நம்ம ஐஎன்ஆர் இந்திய ரூபாயோட மதிப்பு வீக் ஆனதுனால நாளைக்கு நூற்றி இருபத்தி ஏழு போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது, ஓகேங்களா. இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸில் நாளைக்கு ஒரு அப் சைடில் இருக்கிறதுக்கான பாசிபிள் தான், ஒரு நல்ல ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அப் சைட் போகிறதுக்கான பாசிபிள் தான் இருக்குது. இல்லை மேபி ஒரு ரூபா பத்து ரூபா இல்லை இருபது ரூபா இறங்கலாம். ஆனால் இறங்குறதுக்கு பாசிபிள் ரொம்ப கம்மி. எப்படி சொல்கிறது, எயிட்டி பர்சன்டேஜ் பாசிபிள் இல்லை. அப்சைட் போகிறதுக்கு தான் இருபது ரூபா இரு பத்து ரூபாயிலேருந்து ஒரு ஐம்பது ரூபா அப்சைட் போகிறதுக்கான பாசிபிள் தான் நிறையாவே இருக்குது, சரிங்களா. இதுதான் இன்றைக்கான வீடியோ உப்பைக்கு பண்ணியிருக்கேன். அடுத்தது முகமது ரியாஸ், ரேட் இன்க்ரீஸ் ஆகுமா? ஆகும் ப்ரோ. இப்போக்கி எந்த ஒரு நியூஸஸும் இல்லை, அதனால மார்க்கெட் வந்து பெருசாக அப் அண்ட் டவுனில் இல்லை, அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் ஏதாவது நியூஸஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக வரும். அடுத்தது என்னென்னா அடுத்த ரேட் கட் வர்றதுக்கு ஆகஸ்ட் செப்டம்பர் செப்டம்பர் பதினேழாம் தேதி தான் அடுத்த ரேட் கட்டு. அந்த ரேட் கட்டில் வந்துட்டு மீட்டிங் வரும். அந்த மீட்டிங்கை பெட் பண்ணுவாங்க, ஏறும் இறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்துட்டு அந்த இது வந்து இதாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா. ஒன்பதாயிரத்துக்கு வர இந்த வீக்கில் சேவிங்ஸ் உலகம் ஒன்பதாயிரத்துக்கு இப்போக்கி சான்சஸ் இல்லைங்க. இந்த வீக்னா நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இருக்குது. நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்குது. அந்த நாளைக்கு ஒரு நாள்லேயும் வந்துட்டு பெருசாக அடித்து இறங்கினா மட்டும்தான் ஒன்பதாயிரத்துக்கு வரும். நாளைக்கு இந்த நாளைக்கு வந்துட்டு கிடையாது. அஞ்சு சவரம் வாங்கணும். அஞ்சு சவரம் வாங்கணும்னா மூணு சவரன் வாங்குங்க. இறங்குனுச்சுன்னா திரும்பி ரெண்டு சவரன் வாங்குங்க. ஒரே மாடலுக்கு பதிலாக ரெண்டு மாடலாக வாங்கிக்கிங்க, ரெண்டு செயினாக வாங்கிக்கிங்க. அதுதான் நல்ல ஐடியா. விஷ்ணு ஸ்டாலின் என்னால் மார்னிங் சீட்டு பே பண்ண முடியலண்ணா. நேற்று நைட்டே சொல்லியிருந்தேனுங்க, நேற்றே பே பண்ணியிருந்துருக்கலாம்னு நீங்கள். முகமது ரியாஸ், நீங்கள் இப்போ வாங்குறது டைம் கரெக்டானா அதான் நான் சொன்னேன், மூணு மூணு வாங்கிட்டு ரெண்டு வாங்க வெயிட் பண்ணுங்கள். ஏதோ ஒம்பது வந்து கட் பண்ணுச்சுன்னா கட் பண்ணணும்னு நான் சொல்லுங்க, கட் பண்ண பாசிபிள் எதாவது இருந்ததுன்னா அப்போ வந்து திரும்பி வந்து வேணால் இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு இங்கேருந்து இன்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த காசு எனக்கு ரொம்ப அவசியம் கிடையாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கேருந்து ஒரு எட்டு எட்டு வரதே பெரிய விஷயங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. எட்டு ஐநூறு வேணால் வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எந்த அளவுக்கு சாத்தியம்லாம் சொல்ல முடியாதுங்க, ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து பார்த்துங்க. ஆயிஷா ஹாய் ஹாய் ஆயிஷா. இந்த மந்த்து குறை வாய்ப்பு இருக்கா? இப்போதைக்கு வந்து ஐஎன்ஆர் திரும்பி வந்து வீக்காக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஏற தான் செய்யும். ஐஎன்ஆர் வீக் ஆகுதா இல்லையாங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். சேவிங்ஸ் வரும். Kishore Kumar hi sir. Kishore Kumar hi sir. Hi sir. Okay sir. Shakir Sarifa Shakir Sharif okay ஓகேங்களா? ஹாய் ஹாய் எல்லாருக்கும் ஹாய். இதாங்க இன்றைக்கான வீடியோ, சரிங்களா? மீதி வந்து நான் பார்க்குறேன். எனக்கு நான் நானும் வந்து பெருசாக எதையும் சர்ச் பண்ணவும் இல்லை, ஒன்றும் கேட்கவும் இல்லை. அதனால் வந்துட்டு எனக்கும் வந்து தெரியாது. ஏன்னா காலையிலேருந்து செம்ம வேலை, ஓகேங்களா? எல்லாருக்கும் பாய், நன்றி, வணக்கம், எல்லாருக்கும் good night. Loganathan sir hi sir, ஓகேங்களா? பாய் பாய் பாய், எல்லாருக்கும் பாய். நாளைக்கு பார்ப்போங்க. நாளைக்கு பெரிய சேஞ்சஸ் இருந்தால் காலையில் கண்டிப்பாக வீடியோ பண்ணிடுறேங்க. பாய், நன்றி, வணக்கம்.